வணக்கம். என்னுடைய பெயர் மணிகண்டன். பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். நான் அட்சய லக்ன பத்ததி உயர்நிலை ஜோதிட வகுப்பை பயின்று வருகிறேன். இந்த உயர்நிலை ஜோதிட வகுப்பு மிகவும் சிறப்பானதாகவும் மிகவும் ஜோதிட பலன்களை ஆராய்வதில் துல்லியத்தன்மை உடையதாகவும் இருக்கிறது. இங்கு எங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள் Sathyanarayanan sir, Shanthi Devi ma'am, Uma Venkat ma'am, Amudha ma'am, இவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பான முறையில் மாணவர்களின் திறனுக்கு ஏற்ப மிக தெளிவான முறையிலே எங்களை பயிற்றுவித்திருக்கிறார்கள். இதற்காக அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சக மாணவர்களாக என்னுடன் பயணித்த அனைவருக்கும் ALP உயர்நிலை ஜோதிட வகுப்பு பயின்று வரும் காலங்களில் வழிகாட்ட இருக்கின்ற ALP ஜோதிடர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உயர்நிலை ஜோதிட வகுப்பு மிகவும் துல்லியத்தன்மையும் நட்சத்திரங்களின் நிலைகளை கொண்டு அதன் வழியே கிரகங்களை எப்படி கொண்டு சென்று வாழ்க்கை சூழல்களை உருவாக்குகின்றன, வாழ்க்கை நிகழ்வுகள் எவ்வாறு நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதனை மிக தெளிவாக ஒரு கால கண்ணாடி போன்று இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை உயர்நிலை ஆய்வு என்பது கணிக்க வழிவகுக்கின்றன. இந்த ஜோதிட முறையை உருவாக்கி கொடுத்த ஐயா திரு pothuvudaimoorrthy அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய அட்சய லக்ன பத்ததி ஜோதிட சாஃப்ட்வேர் மிகவும் துல்லியத்தன்மை வாய்ந்ததாகவும் ஜோதிட அடிப்படை கணக்குகள் மற்றும் உயர்நிலை ஆய்வுகளுக்கு உரிய கணக்குகளை மிகவும் எளிமையாக்கி கணிதமே இல்லாமல் வெறும் எண்களை அடிப்படையாக கொண்டு மிக துல்லியமான முறையில் கால அளவுகளை நிர்ணயம் செய்து நேர திருத்தம் உட்பட ஒரு நிகழ்வு சரியாக இதனால்தான் நடந்திருக்கும் என்பதனை உறுதிப்படுத்தி அறிந்து உறுதியிட்டு சொல்வதற்கும் வழிவகுத்துள்ள ஒரு மிகச்சிறந்த சாதனமாக இந்த அட்சய லக்ன பத்ததி சாஃப்ட்வேர் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதனை பயன்படுத்தி மிகவும் துல்லியமான முறையிலே ஜோதிட பலன்களை அறிவதற்கு வழிவகை செய்திருக்கிறார். அதற்காக மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து நபர்களும் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை அடிப்படை மற்றும் உயர்நிலைகளை கண்டிப்பாக பயிற்சி செய்ய முயற்சி செய்ய வேண்டும்.
ஒரு தனி நபராக என்னுடைய வாழ்வில் பொறுமை, கவனம் ஆகியவற்றிற்கு இது ஒரு நல்ல உந்துதலாக இருந்திருக்கிறது. அடிப்படை ஜோதிட பயிற்சி பாரம்பரிய முறையில் நாம் செய்ய துவங்குவோமானால் அங்கு அது மிகவும் கடினமான ஒரு செயலாக இருக்கிறது. ஒவ்வொரு நிலைகளையும் கிரகங்கள் என்றால் என்ன, காரகத்துவங்கள் என்றால் என்ன, ஆதிபத்தியங்கள் என்றால் என்ன, உச்சம், நீச்சம், வர்க்கோத்தமம், இவைகளையெல்லாம் நாம் அந்த அடிப்படை தகவல்களை கற்றுக்கொள்வதற்கே குறைந்தது 1.5 வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். அதன் பிறகுதான் நவாம்சம், தசாபுக்தி, கோச்சாரம் மற்றும் ஜாதகத்தை பார்ப்பதற்கான அடிப்படை விதிகள், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக கற்றுக்கிட்டு திருப்பி ஒருத்தருக்கு பலன் சொல்ல துவங்கிறதுக்கு 2, 2.5 வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் மிக குறைந்த நாட்களுக்குள், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அடிப்படை வகுப்பு ஒரு 15 நாள், உயர்நிலை வகுப்பு ஒரு 15 நாள், மொத்தமாகவே 30 நாட்களுக்குள் அனைத்தையும் கணிதமே இல்லாமல் ஒரு சாஃப்ட்வேரினை துணை கொண்டு 10 ஆண்டுகள் பாரம்பரிய ஜோதிடம் பயின்றவர் எந்த அளவுக்கு பலன் துல்லியமாக உரைக்கிறாரோ அதற்கு இணையாக 30 நாள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் பயின்றவரும் உரைக்க முடியும் என்ற ஒரு நிலைக்கு அட்சய லக்ன பத்ததியை உயர்த்தி உள்ளார். அவருடைய பொன்மொழிகளிலே வருவதைப் போல், பழமையை எதுவும் மாற்றாமல், அதை பழி சொல்லாமல், பழமையிலும் புதுமையை புகுற்றி மிகவும் சிறப்பானதாக உன்னத நிலையினை உருவாக்கியுள்ளார் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையின் மூலம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை இது ஒரு காலத்தின் கண்ணாடி. கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொக்கிஷம். பிணை நல்கிய பிரபஞ்சத்திற்கும் பழனி முருகனிற்கும் மற்றும் நீம் கரோலி பாபாவிற்கும் 18 சித்தர்களுக்கும் நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை எங்களுக்கு பயிற்றுவிக்க உறுதுணையாக இருந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், Muthu Vijayakumar sir, Sathyanarayanan sir, Shanthi Devi madam, Santhakumar sir, Amudha madam, என்னுடைய கோச் தர்மபுரியில் ALP astrologer and பில்டராக இருக்கக்கூடிய சின்னதுரை ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த அட்சய லக்ன பத்ததி என்னும் பொக்கிஷத்தை வழங்கிய அருட்குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் எங்கள் உளமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.